ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் Family Migration Certificate, அதாவது குடும்ப இடம்பெயர்வு சான்று எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக இ சேவை வழியாக ஆன்லைனில் இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்ருக்காங்க. ஆன்லைன் மூலமாக தான் அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்க முடியும். அப்ளிகேஷன் கொடுத்து இந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்க முடியாது. தொழில் காரணமாக ஒரு மாவட்டத்திலிருந்து வேறொரு மாவட்டத்திற்கு போகக்கூடிய நபரின் ஆவணங்களை மாற்றுறதுக்காகவும், கணவன் வீட்டிற்கு போகும் மனைவியினுடைய வேலைவாய்ப்பு பதிவுகளை மாற்றுறதுக்காகவும் இந்த சர்டிஃபிகேட்டை தராங்க. இந்த சர்டிஃபிகேட்டை தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு மாவட்டத்திலிருந்து வேறொரு மாவட்டத்திற்கு போகிறவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஒருவேளை போகக்கூடிய மாநிலத்தில் ஏற்றுக்கக்கூடிய பட்சத்தில் இதை கொடுக்கலாம், தப்பில்லை. திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போகக்கூடிய பெண்ணுடைய பெயர் கண்டிப்பாக கணவருடைய குடும்ப அட்டையில் இடம்பெற்றிருக்கணும். மாறுதலாகி போகும் புதிய முகவரிக்கு ஆவணமாக ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை தரலாம். ஆவணமாக சமர்ப்பிக்கிற ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையானது போகக்கூடிய இடத்துல இருக்கிற முகவரிக்கு மாற்றிருக்கணும். தொழில் காரணமாக மாறுதலாகி போனவங்க புதிய குடியிருப்புக்கான ஆதார் ஆவணத்தை சமர்ப்பிக்கலாம். வேலைவாய்ப்பு பதிவை மாற்றுறதுக்காக இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினா கண்டிப்பாக வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு அட்டையை வைக்கணும். தொழில் காரணமாக ஒரு மாவட்டத்திலிருந்து வேறொரு மாவட்டத்துக்கு போனவங்க அந்த நிறுவனத்துடைய சான்றும் ஆதார் அட்டையும் குடும்ப புகைப்படத்தையும் புதிய முகவரிக்கான ஆவணத்தையும் சமர்ப்பிக்கணும். குடும்ப இடம்பெயர்வு சான்று கோரி பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர், அதாவது விஏஓ என்கொயரி நடத்துவார். விஏஓ என்கொயரியை முடிச்சுட்டு வருவாய் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லப்படுற ஆர்ஐக்கு ஆன்லைனில் சர்டிஃபிகேட்டை அனுப்பி வைப்பார். சம்மந்தப்பட்ட வருவாய் ஆய்வாளர், அதாவது ஆர்ஐ விஏஓ என்கொயரி ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி அவருடைய ரெக்கமெண்டேஷனோட ஆர்ஐ தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தாருக்கு ஆன்லைனில் அனுப்பி வைப்பார். ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தார் உங்கள் அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணிவிட்டு தாசில்தாருக்கு அனுப்பி வைப்பார். இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முகவரிக்கான ஆவணம் சரியாக இருக்கிற பட்சத்தில் அக்செப்ட் பண்ணுவாங்க. முகவரி தொடர்பான ஆவணங்கள் ஏதாவது அட்ரஸ் மாற்றாத பழைய அட்ரஸில் இருக்கிற பட்சத்தில் ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ண அதே கம்ப்யூட்டர் சென்டரில் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரிஜெக்ட் பண்ணுற பட்சத்தில் அந்த சர்டிஃபிகேட்டோட ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சுக்கிட்டு ரிஜெக்ட்கான காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ சொன்ன அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணுவாங்க.
ஸ்க்ரீனில் இருக்கிற இமேஜ் மூலமாக ஆன்லைனில் யார் யார்கிட்ட அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகுது அப்படின்ற விஷயத்த ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சிஎஸ்சி சென்டர் மூலமாக, அதாவது இ சேவை சென்டர் மூலமாக விஏஓக்கும், விஏஓலேருந்து ஆர்ஐக்கும், ஆர்ஐலேருந்து ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தாருக்கும், ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தார்லேருந்து தாசில்தாருக்கும் இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகும். ஃபேமிலி மைக்ரேஷன் சர்டிஃபிகேட்டை ப்ராசஸ் பண்ண பதினஞ்சு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. FamilyMigrationCertificate தொடர்பாக மேலும் விவரங்களுக்கு சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற தலைமை இடத்து துணை வட்டாட்சியர், அதாவது ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தாரை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ அவ்வளோதான். இதுபோல் மேலும் அரசின் திட்டங்கள் முழுமையான விவரங்களுக்கு Scheme Central பக்கத்தில் பின்தொடருங்க. நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.